Hi friends, welcome to my channel. இன்றைய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுவையான முறையில் குழையாமல் உதிரி உதிரியாக ரெடி பண்ணக்கூடிய மீல் மேக்கர் பிரியாணி தான். பிரியாணி ரெடி பண்ணுறதுக்கு அரைக்க தேவையான பொருட்கள்: ஒரு பிளேட்டில் ஏழு சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், அரை ஸ்பூன் சோம்பு, பத்து பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். எல்லாம் சின்ன மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தாளிப்பதற்கு தேவையான ஸ்பைசஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயமும் நைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். குக்கர் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகணும். நான் வந்து முதல்லையே நெய் சேர்க்க மாட்டேன். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸ் எல்லாம் ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ் சேர்த்த உடனே ரொம்ப நேரம் இல்லாமல் உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா சேர்த்து கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணணும். கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்துக்கோங்க. ஆறு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். வெங்காயமும் தக்காளியும் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணணும். நம்மளுக்கு தேவையான அளவு மீல் மேக்கரை ஹீட் வாட்டரில் கொஞ்சம் ஊற வச்சுருந்துட்டு மறுக்க எடுத்து ஜில் வாட்டரில் நல்லா க்ளீன் பண்ணி தண்ணியை வடித்து எடுத்துட்டிங்கன்னா அந்த ஸ்மெல்லே இருக்காது. அதை சேர்த்துக்கலாம். மீல் மேக்கர் சேர்த்ததுக்கப்புறம் அஞ்சு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணணும். ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவு பிரியாணி மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணிவிட்டு நான் ஒரு சின்ன கப்பில் தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். தயிரை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரெண்டு நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சு விட்ருங்க. ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணியும் உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணோம்னா தண்ணி வந்து கொதிக்கும். அப்போ கொதிக்கும் போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற மல்லித்தழையும் புதினாவும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நெய் சேர்த்ததுக்கப்புறம் கொதித்து வரும்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். அரிசி சேர்த்த உடனே நீங்கள் மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணாமல் அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. ஸ்டேஜில் நான் மூடியை போட்டு மூணு விசில் விட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குழையாமல் உதிரி உதிரியாக ரெடி பண்ண பிரியாணி ரெடி. நான் சொன்ன முறையில் பிரியாணி ரெடி பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.